கோகாஸ்மோ வானியல் கண்காட்சி சென்னையின் இளம் வானியலாளர்களை வசீகரிக்கும் வானியல் அற்புதம். ஆர்கிட்ஸ் த இன்டர்நேஷனல் ஸ்கூல் சார்பில் சென்னையில் "Go Cosmo: Your Ticket to Space" என்ற தலைப்பில் கண்கவர் வானியல் கண்காட்சி நடத்துகிறது. சென்னை பள்ளிக்கரணையில் உள்ள ஆர்கிட்ஸ் வளாகத்தில் ஜூன் பதினான்காம் தேதி முதல் பதினாறாம் தேதி வரை தினசரி மாலை நான்கு மணி முதல் இரவு பத்து மணி வரை இந்த மூன்று நாட்கள் பிரபஞ்ச கொண்டாட்டம் நடைபெறுகிறது. அனைத்து வயது விண்வெளி ஆர்வலர்களும் இதில் கலந்து கொள்ளலாம். அனைவரையும் கவர்ந்திழுக்கும் கல்வி அனுபவங்கள், பொழுதுபோக்கு அம்சங்கள், கற்றல் வாய்ப்புகள் இந்த கண்காட்சியில் இடம்பெற்றுள்ளது. இதற்கு முன்பு பெங்களூர், மும்பை, புனே, ஹைதராபாத் மற்றும் கொல்கத்தா ஆகிய இடங்களில் நடத்தப்பட்ட இதுபோன்ற கண்காட்சிகளில் இருபத்தி ஐந்தாயிரம் மாணவர்கள் கலந்து கொண்டு பயனடைந்துள்ளனர். அதைத் தொடர்ந்து இப்போது கோகாஸ்மோ வானியல் கண்காட்சி இப்போது சென்னையை வசீகரிக்க வந்துள்ளது. துணைத் தலைவர் அஜித் சிங், பள்ளியின் கல்வியாளர் டாக்டர் அண்ணா மரியா நோரான்ஹோ, பள்ளியின் பள்ளிக்கரணை வளாகத்தின் முதல்வர் ரஜினி சார்லஸ், பள்ளியின் கல்வியாளர்கள் மாணவர் நலன் வி பி ஹர்ஷ் குப்தா மற்றும் மண்டல தலைவர் சென்னை சிவா குமார் ஆகியோரால் தொடங்கப்பட்டது. ஆர்கிட்ஸ் தி இன்டர்நேஷனல் பள்ளியின் கல்வியியல் வானியல் துறையின் துணைத் தலைவர் டாக்டர் அஜித் சிங் கூறுகையில், விண்வெளி ஆய்வு என்பது சாகசம் மற்றும் கண்டுபிடிப்புக்கான நமது உள்ளார்ந்த விருப்பத்தை குறிக்கிறது. அடுத்த பத்தாண்டுகளில் இந்திய விண்வெளித்துறை முப்பத்தி மூன்று பில்லியன் டாலர்களை எட்டும் என்று கணிக்கப்பட்டுள்ளதால் நாம் ஒருங்கிணைக்க வேண்டியது அவசியம். இது எங்கள் பாடத்திட்டத்தில் ஆர்வத்தை தூண்டுவது மட்டுமல்லாமல் விரிவடைந்து வரும் இந்த துறையில் சிறந்து விளங்குவதற்கு தேவையான திறன்களையும் வழங்குகிறது. பெங்களூர், மும்பை, புனே, ஹைதராபாத் மற்றும் கொல்கத்தாவில் உள்ள மாணவர்கள் கோகாஸ்மோ கண்காட்சியில் ஆர்வத்துடன் ஈடுபடுவது எதிர்காலத்தை வடிவமைக்கும் மற்றும் இந்தியாவின் வளர்ந்து வரும் விண்வெளி துறையில் குறிப்பிடத்தக்க பங்களிப்பை அளிக்கும் வகையில் கனவுகள் மற்றும் புதுமைகளுக்கான ஏவுதளமாகும் என்றார். ஆர்கிட்ஸ் தி இன்டர்நேஷனல் பள்ளியின் பள்ளிக்கரணை வளாகத்தின் முதல்வர் ரஜினி சார்லஸ் கூறுகையில், எங்கள் இளம் மாணவர்களுக்கு ஈடுபாட்டுடன் கூடிய வானியல் அமர்வுகளை வழங்குவதன் மூலம் சிறு வயதிலிருந்தே குழந்தைகளுக்கு விண்வெளி அறிவியலில் ஆர்வத்தை தூண்டுவதை நாங்கள் நோக்கமாக கொண்டுள்ளோம். எங்கள் விண்வெளி ஆய்வகங்கள் குழந்தைகள் மேல்நிலை தளங்களுக்கு முன்னேறும் போது வானியல் பற்றிய உண்மையான வெளிப்பாட்டை பெறுகிறார்கள். இது எங்கள் ஆஸ்ட்ரோவர்ஸ் கிளப் ஆன் டிஸ்கார்டை பற்றிய ஆழமான ஆய்வுகளை வழங்குகிறது. கோகாஸ்மோ வானியல் கண்காட்சியானது இளம் மனங்களில் பிரபஞ்சத்தை பற்றிய ஆர்வத்தையும் வியப்பையும் தூண்டுவதற்கான எங்களின் உறுதிப்பாட்டை அடிக்கோடிட்டு காட்டுகிறது என்றார்.
அண்ட் இதுல எப்படின்னா ஃபுல்லாவே நம்ம அஸ்ட்ரானமி சம்பந்தமா குழந்தைங்களுக்கு விண்வெளியில எப்படி இருக்கும் எல்லாத்தையும் கத்துக் கொடுக்கறதுக்காக ஒரு ஃபேர் வந்து கண்டக்ட் பண்றோம்.
இந்தியாலேயே நம்ம இதை வந்து ஒரு புது முயற்சியா நாங்க எடுத்திருக்கோம். இது வந்து ஆறாவது இடத்துல இப்ப நடக்குது. ஏற்கனவே பெங்களூர், மும்பை, புனே, கொல்கத்தா, ஹைதராபாத் அஞ்சு இடத்துலயும் முடிச்சுட்டு இப்ப ஆறாவதா சென்னையில வந்து நம்ம நடத்திட்டு இருக்கோம். நம்மளோட ஆர்கிட்ஸ் இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல கரிக்குலம் பாத்தீங்கன்னா அஸ்ட்ரானமி குழந்தைங்க படிக்கிறாங்க. நமக்கு நல்லா தெரியும், கற்றல் கற்பித்தல் இது ரெண்டுமே ஆர்வம் இருந்தா மட்டுமே குழந்தைங்க படிச்சு நல்லபடியா ஒரு முன்னோடியாக ஒரு நல்ல தலைவர்களாக நம்ம நாட்டுல வர முடியும். அப்படிங்கிற உயரிய நோக்கத்தோட தான் நாங்க வந்து ஸ்கொலாஸ்டிக்ஸ் மட்டும் இல்லாம கோஸ்கொலாஸ்டிக் சப்ஜெக்ட்ஸும் ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அதுக்கு கரிக்குலம் போட்டு we are following that. அதே மாதிரி குழந்தைங்க வெறுமனே இங்க படிச்சுட்டு இருக்கிறது மட்டும் இல்லாம பினான்சியல் லிட்ரஸி அப்படிங்கிற ஒரு சப்ஜெக்டும் நம்ம அதுல இன்க்ளூட் பண்ணியிருக்கோம். எப்படி பிசினஸ் பண்றது, எப்படி வந்து சேவ் பண்றது அப்படிங்கிற எல்லாத்தையுமே குழந்தைங்க கத்துக்கிறாங்க. அதுக்கான ஒரு இனோவேட்டிவ் ஐடியாவா இப்ப வந்து ஸ்டூடெண்ட் என்டர்பிரினர்ஸ் எல்லாருமே இப்ப அவங்களே சொந்தமா அவங்களோட தயாரிப்புல ஸ்டால்ஸும் வச்சிருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியணும் இந்த பொருளோட காஸ்ட் எவ்வளவு, திரும்பி இதை வித்தா எப்படி வரும், ப்ராஃபிட் அண்ட் லாஸ் எல்லாமே தெரியணும். அதாவது நம்ம வந்து எப்பயுமே there is a saying that uh, try to teach everything, not only success but also failures, everything in life. குழந்தைங்களுக்கு வந்து ரியல் லைஃப் எக்ஸாம்பிள்ஸ் எல்லாமே சொல்லி தரணும். அண்ட் மோரோவர் ஒரு மொபைல் பிளானட்டோரியம், பிளானட்டோரியத்துக்கு போய் பார்க்க வேண்டியது இல்ல, நம்ம ஆர்கிட்ஸ் குழந்தைங்களுக்கு பிளானட்டோரியமே அவங்க ஸ்கூல்ல தேடி வரும். சோ இப்பயுமே வந்து அதே மாதிரி மொபைல் பிளானட்டோரியம் இருக்கு. மத்தபடி ஒரு ஸ்டார்ஸ் பாக்குறது, பிளானட்ஸ் பாக்குறது, அங்க போய் இருந்தா ஒவ்வொரு பொருளோட வெயிட் என்ன அப்படிங்கறத எல்லாமே அவங்க வந்து என்ஜாய் பண்றதுக்கான ஒரு இடம் தான் இது. சோ என்னைக்கு வந்து இந்த மாதிரி அவங்க குழந்தைங்க.